யாராவது அளவு பானையில போய் பதநீர் எடுப்பாங்களா? அதாவது ஆண் பானைலாம் பதநீர் போடுமா? நீங்களாம் லூசாடா, உங்களுக்குலாம் பதநீர் எடுக்க தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர்லாம் கமெண்ட்ல ரொம்ப மோசமா கேட்டிருந்தீங்க. ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பாலையெல்லாம் சீவி விட்டு கலசத்தெல்லாம் கெட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு நிறைய பேர் யாருடா நீங்களா, உங்களுக்குலாம் பதநீர் எடுக்க தெரியுமா தெரியாதா, இந்த பனை மரத்துல போய் ஏறுறீங்க, ஆண் பனை மரம் எங்கடா பதநீர் போடுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையை சொல்றோம், நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு பதநீர் எடுக்க தெரியாதா, நாங்க இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த அளவு பானையிலையும் பதநீர் எடுக்கலாம், நொங்கு பானையில மட்டும்தான் பதநீர் எடுக்க முடியும் இல்ல, இந்த பனைமரமும் பதநீர் போடும், இதுலயும் பதநீர் எடுக்கலாம். ஏன் இந்த பனைமரம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குன்னா, இதுல அதிகமா ஏறி பதநீர் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமா இருக்கும், நிறைய வேலைப்பாடு, எல்லா பாலையும் இடுக்கி விட்டு பக்குவமா சீவி விட்டா மட்டும்தான் பதநீர் போடும். நாங்க எல்லாரும் இந்த பனை மரத்துல பதநீர் எடுக்க கத்துக்கிட்டதே இந்த பனை மரத்தை பாதுகாக்க தான். இப்ப இந்த பனை மரத்தை தான் அதிகமா அழிக்கிறாங்க. நொங்கு பனைமரம் தேவை, இது தேவைன்னு சொல்லிட்டு இதை தான் அழிக்கிறாங்க. இதுலயும் பனை விவசாயம் பண்ணலாம், இதையும் பாதுகாக்கணும். பனை மரத்து மேல நம்பிக்கை வச்சு பனை மரத்துல ஏறி பாலையை சீவி விட்டு கலசத்தை கட்டி விட்டு எங்களோட நம்பிக்கை வீண் போகல. முழு கலசம் கொடுக்கலனாலும் பாதி கலசம் பதநீரை கொடுத்துட்டு நன்றி பனைமரமே.